ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் நாற்பத்தி ஒன்னாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரம் பெருமாளுடைய அவதாரத்தை விட ராமானுஜருடைய அவதாரம் ஏற்றம் மிக்கது என்பதை சொல்கிறது. ஏன்னா பெருமாள் பூமியில ஏன் அவதாரம் எடுத்தார்னா, தன் பெருமைகளை நமக்கெல்லாம் எடுத்து சொல்லி நம்மை திருத்த வேண்டும் என்று எண்ணி பெருமாள் அவதாரம் பண்ணார். ஆனால் பெருமாள் எத்தனை அவதாரம் எடுத்து எவ்வளவு வாழ்ந்து காட்டி எவ்வளவு உபதேசித்தாலும் திருந்தாத நாமோ ராமானுஜர் வந்து அவதாரம் பண்ணதும் நாம கூட திருந்திட்டோமா? பெருமாளுக்கும் ராமானுஜருக்கும் வேறுபாடு இதான். அதுதான் நாற்பத்தி ஒன்னாவது பாசுரம். மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா உலகோர்களெல்லாம் அண்ணல் இராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னரு ஞானம் தலை கொண்டு நாரணர்க்கு ஆயினரே. மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா உலகோர்களெல்லாம் அண்ணல் இராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னரு ஞானம் தலை கொண்டு நாரணர்க்கு ஆயினரே. இப்ப திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், பெருமாள் கொஞ்ச நஞ்சம் இல்ல, எத்தனையோ அவதாரம் எடுத்தார். மண்மிசை, இந்த மண்ணுலகத்திலே இந்த பூமியிலே, யோனிகள் தோறும் பிறந்து, யோனி அப்படின்னா பிறப்பு வகை, அதாவது வெவ்வேறு ஸ்பீஷிஸ்னு சொல்றோம் இல்லையா. யோனிகள் தோறும் பிறந்துனா இந்த உலகத்துல என்னென்ன விதமான உயிரினங்கள் உண்டோ எல்லாமாகவும் பெருமாள் அவதாரம் பண்ணிட்டார். மீனாக அவதாரம் பண்ணார், ஆமையாக அவதாரம் பண்ணார், சிங்கமாக அவதாரம் பண்ணார், பன்றியாக அவதாரம் பண்ணார், குதிரையாக ஹயக்ரீவராக. ஏன்னா இப்போ மத்ஸ்ய அவதாரம்னா மீன் வடிவம், கூர்மாவதாரம்னா ஆமை வடிவம், வராகன்னா பன்றி வடிவம், நரசிம்மன் கழுத்துக்கு மேல பார்த்தா சிங்கம், ஹயக்ரீவர் ஹயக்ரீவர் குதிரை வடிவம், ஹம்சாவதாரம் பறவையாக அன்னப்பறவையாக பெருமாள் அவதாரம் பண்ணிட்டார். அப்போ அவர் எடுக்காத அவதாரமே இல்லை. மண்மிசை, இந்த பூமியில் உள்ள யோனிகள் தோறும் என்னென்ன பிறவி வகைகள் உண்டோ, என்னென்ன விதமான ஜீவராசிகள், என்னென்ன ஸ்பீஷிஸ் உண்டோ அத்தனையிலும் பிறந்து பகவான் வந்து பிறந்தான், அவதாரம் செய்தான். அத்தனை அவதாரங்களும் எடுத்தது எதுக்காகன்னா நம்மை திருத்துவதற்காக. அதுவும் எப்படி அவதரிச்சாமா, எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும், எங்கள் நம்ம அத்தனை பேருக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய மாதவன். ஏன் நாரணன்னு சொல்லலாம், கேசவன்னு சொல்லலாம், எத்தனையோ பேர் இருக்கு. ஏன் மாதவன்னு சொன்னார்னா மானா மகாலட்சுமின்னு அர்த்தம், தவன்னா கணவன் அர்த்தம். மாதவன் அப்படின்னா லக்ஷ்மியின் கணவன். எங்கள் மாதவனே லக்ஷ்மியின் கணவனே வந்து அவதாரம் பண்ணான்னா என்ன அர்த்தம்னா, பெருமாள் தனியாவும் அவதாரம் பண்ணல, தாயாரையும் சேர்த்துண்டு மாதவனாக லக்ஷ்மியின் கணவனாக இவர் ராமனாக வந்தால் அவள் சீதையாக வருகிறாள், இவர் கண்ணனாக வந்தால் அவள் ருக்மிணியாக வருகிறாள். இது போல இப்போ வராக பெருமாள்னா பக்கத்துல பூமி தேவி தாயாரை சேவிக்கிறோம், நரசிம்மர்னா லக்ஷ்மி நரசிம்மர், ஹயக்ரீவர்னா வித்யாலட்சுமி. அப்ப எடுக்கக்கூடிய அவதாரங்கள் எல்லாத்துலயுமே மாதவனாக தாயாரோட வேற வந்தார். ஒருத்தருக்கு ரெண்டு பேர்னு வந்தா. அப்ப மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து பலவிதமான ஜென்மமும் எடுத்தார். எங்கள் மாதவனே பிராட்டியோடையும் சேர்ந்து வந்தார். ஆனா கண் உற நிற்கிலும், கண்ணுறனா கண்ணால் காணும்படின்னு அர்த்தம். பகவான கண்ணால சேவிக்க முடியாது. ஆனா அவதாரம் எப்படின்னா கீதா பாஷ்யத்துல ராமானுஜர் காட்டுகிறார், சகல மனுஜ நயன விஷயத்தாம் கதஹா. அத்தனை மனிதர்களும், ஏன் விலங்குகளும், ஆஸ்திகரோ நாஸ்திகரோ, மனிதரோ மிருகமோ, நல்லவரோ கெட்டவரோ, எல்லாரும் கண்ணால் காணும்படியாக கண் உற கண்ணில் காணும்படி வந்து நிற்கிறான். நிற்கிலும், நிற்கிலும் அப்படின்னா சும்மா கண்ணெதிரில் நிக்கிறான்னு இல்ல, தர்மத்தின்படி நின்று காட்டுறானா. ராமாயணத்துல ராமாவதாரத்துல இப்படித்தான் தர்மத்தின்படி வாழ வேண்டும் என்பதை ராமன் நின்று காட்டினான், வாழ்ந்து காட்டினான். நடையில் நின்று உயர் நாயகன் என்றார் கம்பர். அதுபோல கிருஷ்ணாவதாரத்துல கீதைன்னு உபதேசம் பண்ணார். இது எல்லாத்தையும் பண்ணினாலும் கண்ணுற நிற்கிலும் காணும்படியாக வந்து அவரும் வாழ்ந்து காட்டி உபதேசம் பண்ணி, புரிஞ்சுக்கோப்பா, நான் தான் உன் தலைவன், நீ என்னுடைய தொண்டன், நான் தான் பெரியவன், என்னை வணங்குன்னு சொன்னாலும் காணகில்லா, நாம எல்லோரும் அவனை காணவில்லைன்ட்டார். காணவில்லைன்னா என்ன அர்த்தம்? அதான் வந்து உபதேசம் பண்றார், மக்கள் காணாமலா இருந்திருப்பார்கள். இங்க காணகில்லான்னா என்ன அர்த்தம்னா, கண்டார்கள், பரமாத்மாவாக காணவில்லை, தங்களை போன்ற மனிதர்களாக கண்டார்கள்னு அர்த்தம். அது கண்டும் காணாத மாதிரி. அதனாலதான் கண்ணூர நிற்கிலும் காணகில்லான்ட்டார். பெருமாளே வந்து நின்னாலும் அவனை பெருமாளாக பார்க்காமல் கிருஷ்ணனே கீதையில சொல்றான், அவஜானந்தி மாம் மூடாகா. ஏண்டா நான் வந்து மனுஷனா வந்துட்டேங்கிறதுக்காக என்னை இறைவன் என்று உணர்ந்து கொள்ளாமல் இங்கே பலர் இருக்கிறார்கள்ங்கிறான் கண்ணன். அப்ப பெருமாளே வருத்தப்படுற அளவுக்கு நாம எவ்வளவு கெட்டிக்காரா பாருங்க. அவரே எதிர்த்தாப்புல வந்து நின்னாலும் இல்லை, உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், உன்னை கடவுள் என்று நான் காண மாட்டேன் என்று இவர்கள் சொல்லிட்டாலாம். அப்படிப்பட்ட உலகோர்கள் எல்லாம், அப்படி உலகியல் வாழ்க்கை வாழக்கூடிய எத்தனையோ பேர் இருந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் பாட்டின் முதல் பாதியில தெரிவிக்கிறார். அப்போ உலகில் உள்ள எல்லா விதமான பிறவிகளும் எடுத்து பிராட்டியோடு வந்து கண்முன்னே நின்று வாழ்ந்து காட்டி உபதேசமே பெருமாள் பண்ணாலும் பெருமாளை நான் பரம்பொருளாக காண மாட்டேன், ஏற்க மாட்டேன், அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு இருந்தா அந்த உலகோர்கள் எல்லாம், அந்த மக்கள் அத்தனை பேரும் என்ன பண்ணாலாம், அண்ணல் இராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே, அண்ணல் நம்ம அத்தனை பேருக்கும் தலைவராக இருக்கிறாரே, அண்ணலாக தலைவராக இருக்கக்கூடிய இராமானுசன் எம்பெருமானார் உடையவர் ஸ்ரீபாஷ்யக்காரர் ராமானுஜர், அவர் வந்து தோன்றிய, இவர் உபதேசமே பண்ணலையாம். அப்கோர்ஸ் ராமானுஜர் வாழ்க்கையில வாழ்ந்து காட்டினார், உபதேசம் பண்ணார், அதெல்லாம் அப்புறம்.
உபதேசம் கூட பண்ண வேண்டாம், வந்து தோன்றிய அப்படி பூமியில் தோன்றினார். பன்னிரு திருமண் காப்பு என்ன, காஷாயம் என்ன, திருதண்டம் என்ன, அந்த கண்களிலே பொழியும் கருணை என்ன, முகத்திலே உள்ள முறுவல் என்ன, ராமானுஜருடைய அந்த மொத்த திருமேனி பற்பமெனத்திகழ் பைங்கழலும் தன் பல்லவமே விரலும் பாவனமாகிய பைந்துவராடை பதிந்த மருங்கழகும் முப்புரி நூலோடு முன்கையில் ஏந்திய முக்கோல் தண்டழகும் முன்னவர் தந்திடு மொழிகள் நிறைந்திடு முறுவல் நிலாவழகும் கற்பகமே விழி கருணை பொழிந்திடு கமலக் கண்ணழகும் காரி சுதன்கழல் சூடிய முடியும் கணனர் சிகை அழகும் எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்துளதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே என்னும்படி வந்து தோன்றிய அப்பொழுதே ராமானுஜர் அப்படி வந்து நின்றாராம். அப்பொழுதே அந்த நிமிஷமே, அவர் பின்னாடி வாழ்ந்து காட்டுறது அப்புறம் உபதேசம் பண்றது அப்புறம், அப்பொழுதே வந்த அடுத்த நிமிஷமே நன்னரு ஞானம் தலை கொண்டு, யாரு உலகோர்கள் எல்லாம் பெருமாளே வந்தாலும் ஒத்துக்க மாட்டேன்னு கண் முன்னாடி வந்த தெய்வத்தையே தெய்வம்னு சொல்லாத ஆளெல்லாம் நன்னரு, நன்னருன்னா நண்டுவதற்கரிய கிடைத்தற்கரிய ஞானம்னு அர்த்தம். இது அவ்வளவு எளிதில் கிடைக்காது. ஆனா ராமானுஜரை சேவிச்ச மாத்திரத்துல நன்னரு ஞானம், கிடைத்தற்கரிய ஞானம். பகவான் தான் நமக்கு தலைவன், நாம் பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கு தொண்டர்கள், அவளுக்கு நாம கைங்கரியம் பண்ண ஏற்பட்டவர்கள். இந்த ஞானத்தை தலை கொண்டு அத்தனை பேரும் பெற்றுவிட்டார்கள். பெற்று நாரணர்க்கு ஆயினரே. நாரணன்னா நாராயணன், நாராயணனாகிய பெருமாளுக்கு ஆயினரேனா அடிமைகளாக ஆனார்கள். நன்னரு ஞானம் தலை கொண்டு நாரணர்க்காயினரே. எல்லாரும் ஞானம் வந்து பெருமாளுக்கு தாசர்கள்னு ஆயிட்டா. இந்த விந்தை எப்படி புரியவே இல்லையேங்கிறார் திருவரங்கத்தமுதனார். ஏன்னா பெருமாளே வந்து இவ்வளவு தூரம் நான் தாண்டா பெரியவன் ஒத்துக்கோன்னு சொன்னா, நான் உன்னை மனிதனாகத்தான் பார்ப்பேன், நீ பெரியவன்னு ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னவன்லாம் ராமானுஜர் வந்து சொன்ன மாத்திரத்துல அடுத்த நிமிஷம் எல்லாரும், அவர் சொல்லக்கூட இல்லை, அப்படி நின்னார். உடனே எல்லாரும் ஆஹா நாங்கள்லாம் நாராயணனுக்கு அடியவர்கள்னு ஆயிட்டாளே, இது எப்படி? இதே கேள்விய திருக்குறுங்குடி நம்பி, அந்த கோவில்ல உள்ள பெருமாள், இன்னைக்கும் திருக்குறுங்குடிங்கிற திவ்யதேசம், அங்கே உள்ள பெருமாள் ராமானுஜர்கிட்ட இதே கேள்வி கேட்டாராம். என்னன்னா, நான் எத்தனையோ அவதாரம் எடுத்து மக்களை திருத்தணும்னு பார்த்தேன், என்னால திருத்த முடியல. ராமானுஜரே, நீங்கள் எப்படி ஒரு நொடியில மக்களை எல்லாம் திருத்தினீர்கள், திருத்தி எனக்கு அடியார்களாக ஆக்கினீர்கள்? பகவத்கீதையில நான் படிச்சு படிச்சு சொன்னேன், நான் எவ்வளவு பெரியவன் தெரியுமா, எல்லாம் அர்ஜுனனுக்கு சொன்னேன், ஆனாலும் ஒருத்தனும் கேட்கல. ஆனால் நீங்கள் உபதேசம் பண்ணும்போது எல்லாரும் கேட்கறாளே, அது எப்படி, அந்த டெக்னிக்கை கொஞ்சம் எனக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமான்னு கேட்டாராம் பெருமாள். ராமானுஜர் சொன்னாராம், பெருமாள் விளையாடுகிறார் லீலை புரிகிறார்னு ராமானுஜருக்கும் புரிஞ்சுடுத்து, அதுக்கு அவரும் இணங்க வேண்டாமா? ராமானுஜர் சொன்னாராம், உபதேசம் பண்ணணுமா? பண்றேன். உபதேசம் பண்ணணும்னா எனக்கு நீ ஆச்சாரிய பீடம் கொடுக்கணும், நீ சிஷ்யனா நிக்கணும். ஆச்சாரிய பீடம் கொடுக்காம நான் எப்படி உபதேசம் பண்றதுன்னார். அவ்வளவுதானே. திருக்குறுங்குடி பெருமாள் இன்னைக்கும் சேவிக்கலாம். அந்த கோவில்ல பெருமாளுக்கு வலப்புறம் பார்த்தா ஒரு பீட்டம் இருக்கும், அங்கே ராமானுஜர் எழுந்தருளி இருப்பதாக ஐதிஹ்யம். ஆச்சாரிய பீட்டத்துல ராமானுஜரை அமர்த்திட்டு பெருமாள் கீழே நின்னுண்டு, அடியன் உங்களுடைய சிஷ்யன், உபதேசம் பண்ணுங்கோன்னார். ராமானுஜர் பெருமாளுக்கு, தன் சிஷ்யனான பெருமாளுக்கு எட்டெழுத்து மந்திரத்தை வேற காதுல உபதேசம் பண்ணி, அதுக்கப்புறம் ராமானுஜர் சொன்னாராம், அது ஒன்றும் பெரிய கம்பசூத்திர வேலையெல்லாம் இல்ல, ரொம்ப சின்ன விஷயம்தான். பெருமாளே, நீ அவதாரம் பண்ணி உபதேசம் பண்ணியே, என்ன உபதேசம் பண்ண? நாம் பெரியவன், நாம் பெரியவன், நாம் பெரியவன் என்ன வணங்குன்னு. நீ அப்படித்தான் சொல்லி ஆகணும், வேற வழி கிடையாது. நீ தான் பெரியவன், அதனால அந்த உண்மையைத்தான் சொன்ன. ஆனா மக்களின் இயல்பு என்னன்னா, யாருமே நாம் பெரியவன் நாம் பெரியவன்னு சொன்னா ஒத்துக்க மாட்டா. அதனாலதான் நீ சொன்னதை யாரும் ஒத்துக்கல. ராமானுஜர் சொன்னாராம், அடியன் பண்ண உபதேசத்துக்கு என்ன தெரியுமா சிறப்பு? அடியன் நான் பெரியவன்னு சொல்லல, அவன் பெரியவன் அவன் பெரியவன் அவன் பெரியவன்னு உன்னை நோக்கி கை காட்டின. இன்னொருத்தன் வந்து அவன் பெரியவன்னு சொன்னா மக்கள் உனது உடனே ஒத்துக்கொள்வார்கள். ஆனா நீயே வந்து நான் பெரியவன்னு சொன்னா இது சும்மா அவரே சொல்லிக்கிறாருன்னு ஏத்துக்க மாட்டா. இவ்வளவுதான் வித்தியாசம் நாரா ராமானுஜர். அப்போ இந்த பாட்டை ரொம்ப அழகா அமைச்சிருக்காரு பாருங்க. மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா. பெருமாளே வந்து அவதாரம் பண்ணாலும் அவர் நாம் பெரியவன் நாம் பெரியவன்னு சொன்னார், யாருமே அவர் பெரியவர்னே ஒத்துக்கல, கண்டுக்கல. ஆனா உலகோர்கள் எல்லாம் அண்ணல் இராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னரு ஞானம் தலை கொண்டு நாரணர்காயினரே. ஆனா ராமானுஜர் வந்த மாத்திரத்துல அவருடைய திருமண் காப்பு தோற்றம் எல்லாத்தையும் பார்க்கும்போது பெருமாள் பெரியவர் பெருமாள் பெரியவர்ங்கிறதையும் அவர் உணர்த்திடுறார். மேலும் அவருடைய அந்த தேஜஸை பார்க்கும்போது பெருமாளை வழிபட்டு அவர் எத்தகைய தேஜஸ் அடைஞ்சிருக்காருங்கிறது தெரியறது. அவர் பக்தி, ஞானம், வைராக்கியம் இது எல்லாத்தையும் பார்க்கிறா, இன்ஸ்பிரேஷன் வருது, தானா அவர்கள் பக்தர்களாக மாறுகிறார்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம இளைஞர்கள் அடுத்த தலைமுறை அவளுக்குள்ள பக்தியை வளர்க்கணும்னு. இந்த பாட்டுக்குள்ள எவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க. நாம சொல்லி சொல்லித்தான் பெருமாளே சொன்னாலும் கூட பக்தி வராது. அப்ப பக்திங்கிறது எப்படி வரணுமா, நாம நன்றாக பக்தர்களாக வாழ்ந்தால் அந்த பக்தியினால நமக்கு ஒரு பாசிட்டிவ் ஆரா ஒண்ணு வரும் இல்லையா, நமக்கு ஒரு தேஜஸ் வரும் இல்லையா. அந்த தேஜஸை இன்னொருத்தர் பார்த்தா தன்னடையே அந்த தேஜஸால ஈர்க்கப்பட்டு அவர் பக்தராக ஆயிடுவாராம். ஆகையினால இது நாம அனுஷ்டானம் பண்ணி அந்த அனுஷ்டானத்துல நாம சாதிச்சு அதன் மூலம்தான் அடுத்தவருக்கு கொண்டு போக முடியுமே ஒழிய. அதனாலதான் இப்ப நமக்கு முன் தலைமுறையில அவள்லாம் பெரிய பக்தர்களா இருந்தா அடுத்தடுத்த தலைமுறையில பக்தி குறையிறதுன்னா அவளுக்கு முன்னோர்கள் அப்படி பக்தி அனுஷ்டித்தார்கள். அதனால அடுத்த தலைமுறை வரும்போது அதை பார்த்து டைரக்டா இன்ஸ்பயர் ஆகி அவர்களுக்கும் ஃபாலோ பண்ணணும்னு தோணித்து. அப்ப நாம் நம்முடைய அனுஷ்டானத்தில் சிறந்திருந்தால் சொல்லவே வேண்டாம், நம்மளை பார்க்கும் போதே தானா அவர்களுக்கு பக்தி வளருமா. ராமானுஜர் அப்படி அவற்றை கடைபிடித்தார். அதனால அவர் உபதேசம் பண்ணார், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அவரை பார்த்த மாத்திரத்துல அண்ணல் இராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னறிஞானம் தலை கொண்டு நாரணர் காயினரே. ராமானுஜரை சேவிச்ச மாத்திரத்துல அத்தனை பேரும் பக்தர்களாக ஆகிவிட்டார்கள். அப்போ பெருமாளே இத்தனை அவதாரம் எடுத்து தாயாரோடு வந்து அவர் எடுக்காத பிறவியே பாக்கி இல்லைங்கிற அளவுக்கு வந்தாலும் கூட பகவானுடைய உபதேசத்தை கேட்காதவர்கள் திருந்தாதவர்கள் எல்லாம் ராமானுஜர் வந்த மாத்திரத்தில் திருந்தி பகவானுக்கு அடியார்களானார்கள். பெருமாளே செய்ய முடியாததை ராமானுஜர் செஞ்சுட்டார். மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா உலகோர்களெல்லாம் அண்ணல் இராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னறிஞானம் தலை கொண்டு நாரணர்க்காயினரே என்பது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Though the consort of Sri took all forms of incarnations on this earth and showed his glory, people didn't accept him. But as soon as Ramanuja incarnated on this earth, they all attained exceptional wisdom and became the servants of Narayana என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் ராமானுஜருடைய பெருமையை புதிய கோணத்தில் சொல்ல போகிறார் திருவரங்கத்தமுதனார். அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
மண்மிசையோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா. மண்மிசையோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா. உலகோர்கள் எல்லாம் அண்ணல் ராமானுசல் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னரு ஞானம் தலை கொண்டு நாரணர்காயினரே. உலகோர்கள் எல்லாம் அண்ணல் ராமானுசல் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னரு ஞானம் தலை கொண்டு நாரணர்காயினரே.